ஒரு கடும் வீழ்ச்சியாகத்தான் இருக்க போகுது. இந்த வரி குறைப்பு என்று சொன்னாலுமே அதை இலங்கையால் தாக்கு பிடிக்க முடியாத ஒரு நிலையாகத்தான் இலங்கை போகுது. வெளிநாடுகளுக்கு செல்கின்ற மக்கள் அனுப்புகின்ற பணம் இதுகும் நிற்குமாக இருந்தால் இலங்கை முற்றுமுழுதாக வீழ்ந்து விடக்கூடிய நிலைக்குத்தான் வரும். அப்ப அமெரிக்காவின் காலை பிடிப்பதை விட இலங்கைக்கு வேறு வழி. என்பிபி அரசை உருவாக்கி ஒரே இலங்கையர்கள் என்று இருக்கிறோம், இலங்கை ஒன்றாக இருக்கிறோம் என்றெல்லாம் சொல்கிறீர்கள். உங்களால் அம்பாந்தோட்டையில் சீனா செய்கின்ற ப்ரொஜெக்டை அனலதீவில் செய்ய முடியாமல் இருக்கின்றது. இந்த ஐஎம்எஃப் தொடர்பாக இவ்வளவோ விமர்சனத்தை செய்தவர்கள் தற்போதைய அரசு வருவதற்கு, ஆனால் வந்த பிற்பாடு வாயை பற்றி கொண்டு ஐஎம்எஃப் சொல்ற இடத்தையெல்லாம் கையெழுத்து போடுகிறவர்களாகத்தான் இருக்கிறார்கள்.
என்னோட இளமை காலத்தை போல எனக்கு இப்போ சூப்பரா வேலை செய்ய முடியும். இது ஓத்தோசில் பயன்படுத்தியதற்கு அப்புறம்.
மூட்டு வலிக்கான விஞ்ஞான ரீதியான தீர்வு ஆர்த்தோ ஷீல்டு.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.
பிரித்தானியாவில் இருக்கும் கலாநிதி பிரபாகரன் எல்லோராலும் நன்கு அறியப்பட்டு பரிச்சயமான இராணுவ ஆய்வாளர் வேல்ஸிலிருந்து அருஸ் அவர்களை இன்றைய ஊடறுப்பு நிகழ்ச்சியோடு இணைத்திருக்கின்றோம். ஊடறுப்பு நிகழ்ச்சியின் சார்பில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம் தமிழரசு ஊடறுப்பு நேயர்களுக்கு அன்பு கலந்த வணக்கம்.
இலங்கை, அமெரிக்கா அதே போன்று உலகளாவிய ரீதியில் பல விடயங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. வரி குறைப்பின் மூலம் இலங்கை, அதாவது இலங்கை தொடர்பான வரியினை அமெரிக்கா குறைப்பதாக கூறப்படுகிறது. குறைப்பது தொடர்பில் பேச்சுக்கள் இடம்பெறுவதாக கூறப்படுகிறது. நீங்கள் சில வேளை சிந்திக்கலாம், இப்போது இராணுவ விவகாரங்கள் பேசுகின்ற தளத்தில் எதற்காக வரி தொடர்பில் கலந்துரையாடுகிறோம் என்று. அந்த வரி விடயத்துக்குள் இராணுவ விவகாரங்களும் புலனாய்வு விவகாரங்களும் மிக நுட்பமாக மறைந்திருப்பதாக பலரும் கூறுகின்றார்கள். அவை தொடர்பான தெளிவுபடுத்தலுக்குத்தான் இந்த வினாவினை உங்களிடம் முன்வைக்கின்றோம். ட்ரம்ப் வரி குறைப்பின் மூலம் இலங்கையில் அமெரிக்க இராணுவ தளம் ஒன்று விரைவில் நிறுவப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சுதந்திர வர்த்தக வலய முதலீட்டாளர் சங்கத்தின் தலைவர் தம்மிக்க பெர்னாந்து அவர்கள் குறிப்பிடுகின்றார். இது ஒரு புறம் இருக்க, இலங்கை அரசு தரப்பிலும் இணைய வழியூடாக நேரடியாக என்று பல கலந்துரையாடல்கள் தொடர்ந்த வண்ணமாக இருக்கின்றன. உங்களுடைய அனுபவத்தில் அல்லது உங்களுடைய இராணுவ பார்வையில் இவை என்ப எப்படி தென்படுகிறது?
ஓ ட்ரம்பை பொறுத்தவரையில் உங்களுக்கு தெரியும், இந்த வரி சலுகைகளை வழங்கும் போது அவர் கேட்கிறது ஒன்றுதான், நீங்கள் எங்களுக்கு என்னத்தை தருகிறீர்கள். இப்போ உதாரணமா பார்த்தீங்கன்னு சொன்னால் சில நாடுகள் முதலீட்டை செய்திருக்கிறது. இப்ப சவுத் கொரியாவை பொறுத்தவரையில் முன்னூறு பில்லியன் டாலர்களை அமெரிக்காவில் முதலீடு செய்கிறது, அமெரிக்காவின் ஆயுதங்களை வாங்குவது. ஐரோப்பிய ஒன்றியத்தை பொறுத்தவரையில் எழுநூற்றி ஐம்பது பில்லியன் டாலர்களுக்கு அமெரிக்காவிலிருந்து எண்ணெய்களை வாங்குவது, அதே போல அறுநூறு பில்லியன் டாலர்களை முதலீடு செய்வது சொல்லியிருக்கிறார். இந்த இலங்கை இதுல எங்கு என்ன செய்ய போறதுன்றதான் ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. இலங்கைக்கு ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் நாற்பத்தி நான்கு வீத வரியாக இருந்தது, இப்போது முப்பதாக மாற்றி பிறகு இப்ப இருபதாக குறைத்து விட்டார்கள். இருபது அவர்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷம். ஏனென்றால் பங்களாதேசுக்கு இருபது, வியட்நாமுக்கு இருபது, பாகிஸ்தானுக்கு பத்தொன்பது என்று சொல்லிக்க, இந்தியாவுக்கு இருபத்தைந்து வீதம் என்று சொல்லிக்க இலங்கைக்கு ஓரளவு நிம்மதி தருகின்ற விடயம். ஆனாலும் இலங்கையின் ஆடை உற்பத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கு இருபத்தி நாலாம் ஆண்டு ஆண்டு பகுதியை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் கிட்டத்தட்ட இருநூற்றி இருபத்தைந்து பில்லியன் டாலர் மில்லியன் மில்லியன் டாலர்களாக இருந்த ஆடை உற்பத்தி ஏற்றுமதி நூறு மில்லியன் டாலர்களாக வீழ்ச்சி அடையும். கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தைந்து ஐம்பது வீதத்துக்கு மேற்ப வீதத்தை வீழ்ச்சி அடையக்கூடிய ஒரு நிலையாகத்தான் இருக்கிறது. அதே போல இந்த தேங்காய் எண்ணெயோ அல்லது கருவாவோ டீயோ என்று சொன்னால், இப்ப தேங்காய் எண்ணெயோ கூட இருபத்தேழு மில்லியன் டாலர்ல இருந்தது ஐந்து மில்லியனாக வீழ்ச்சி அடையலாம் என்று சொல்லப்படும். இப்ப ஏதோ ஒரு வகையில் ஒரு கடும் வீழ்ச்சியாகத்தான் இருக்க போகுது. இந்த வரி குறைப்பு என்று சொன்னாலுமே அதை இலங்கையால் தாக்கு பிடிக்க முடியாத ஒரு நிலையாகத்தான் இலங்கை இருக்க போகுது. அப்ப இதற்கு அப்பால் அப்ப இலங்கை என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், தாங்கள் I M F உடன் இணைந்து பணியாற்றுகிறோம், I M F என்ற நிபந்தனைகளை அனுசரித்து போகிறோம், ஆஹ் இலங்கையில் ஊழல் லஞ்ச ஊழலை தாங்கள் பூச்சியமாக குறைப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்கிறோம் என்றெல்லாம் கூறுகிறார்கள். ஆனால் அமெரிக்காவை பொறுத்தவரையில் மறைமுகமான அழுத்தமாக ஏதோ ஒரு வகையில் தன் இராணுவ நலன்களை முன்னிறுத்துவதற்கு தான் அமெரிக்கா முயற்சிக்கும். அதில் மாற்று கருத்துக்கள் கிடையாது. என்று சொன்னால் முதலில் மிலேனியம் சேலஞ்ச் உடன்பாட்டை இலங்கை எவ்வாறு கிழித்தறிந்ததோ, ஆனால் இப்போது அந்த உடன்பாடுகளோ சோஃபா உடன்பாட்டையோ அவர்கள் இலகுவாக கொண்டு வரக்கூடிய ஒரு நிலைக்கு இலங்கையை கொண்டு வந்திருக்கிறார்கள். என்றால் இலங்கையால் இந்த தற்போதைய நிலையில் எதுவும் செய்ய முடியாத ஒரு நிலை. ஏனைய திட்டங்களை பார்த்தாலும் உதாரணமாக சீனாவை பொறுத்தவரையில் சீனா இப்போது ஒரு சதம் காசும் கொடுக்கவில்லை. அதாவது ஏற்கனவே போடப்பட்ட ப்ரொஜெக்ட் கூட அப்படியே நிற்கிறது. இன்னும் அவங்க ஒரு இலங்கையிடமிருந்து ஒரு உறுதியான முடிவு வரும் வரையிலும் எந்த ஒரு அபிவிருத்தி திட்டத்தை மேற்கொள்ள வேண்டாம் என்ற ஒரு எழுதப்படாத ஒரு உடன் உத்தரவு வழங்கப்பட்டிருக்கிறது. சீனாவின் நிறுவனங்களாக இருக்கலாம், வங்கிகளாக இருக்கலாம். அடுத்ததாக இலங்கையை காப்பாற்றுவதற்கு இந்தியா வருமா என்றால் இல்லை. இந்தியா தான் மிக பாரிய ஒரு பின்னடைவை சந்தித்திருக்கின்றது. வெளிவிவகார கொள்கையின் தோல்வி என்று கூட கூறலாம். உங்களுக்கு தெரியும், அதாவது இந்த வரி வரி விதிப்பில வந்து இந்தியாவுக்கு இருபத்தைந்து வீதத்தை போட்டிருக்கிறார்.
ட்ரம்ப். அது போட்டது மட்டுமல்லாது இந்தியா ரஷ்யாவிடமிருந்து தொடர்ந்து எரிபொருட்களை வாங்குமாக இருந்தால் அதை அதற்குரிய விளைவுகளை சந்திக்கும் என்றும் எச்சரித்தார். அவர் அவர் ஒன்றைத்தான் கூறியிருக்கிறார், I don't care about India, அப்படித்தான் அவர் கூறியிருக்கிறார். இந்தியாவில் இருக்கிற கவலை இல்லை, இந்தியாவும் ரஷ்யாவும் வேணும் என்று சொன்னால் இணைந்து தங்கள வீழ்ந்து வீழ் வீழ்ச்சி அடைகின்ற பொருளாதாரத்தை மேலும் வீழ்ச்சி அடைய வைக்கலாம் என்றுதான் அவர் கூறியிருக்கிறார். அது அதே சமயம் பாகிஸ்தானுடன் ஒரு எண்ணெய் உற்பத்தி எண்ணெய் அகழ்வுக்கான உடன்பாட்டை மேற்கொண்டிருக்கின்றார். பாகிஸ்தானை புகழ்ந்தும் பேசியிருக்கிறார். இன்னும்போது இந்தியா எந்த நோக்கத்துக்காக இஸ்ரேலுடன் அனுசரித்து போய் அமெரிக்காவின் குவாட்ல இணைந்து எல்லாம் செய்தார்களோ அத்தனை இந்தியா இந்த வெளிவிவகார கொள்கையின் தோல்வியாகத்தான் பார்க்கலாம். இப்ப இந்தியா மிகப்பெரிய ஒரு ரஷ்யாவிலிருந்து வருகின்ற எண்ணெய் நிறுத்தப்படுமாக இருந்தால் இந்தியா எக்கானமி வந்து பொருளாதாரம் முடிஞ்சது என்றுதான் அர்த்தம். அதாவது அதை இன்னொரு இந்திய ஆய்வாளர் கூறுகிறார், மோடி கில் இந்தியன் எக்கானமி என்றுதான் கூறுகிறார். இப்படி இருக்கிற நேரத்துல ஏன் நான் இந்தியாவை சொன்னேன் என்று சொன்னால், இந்தியாவால் இலங்கையை காப்பாற்றுவது இந்தியாவாலும் கடினமான ஒரு நிலையாகத்தான் இருக்கு. இந்த அழுத்தங்கள் இலங்கை என்னத்தை கொடுக்க போகிறது என்று கேட்டால் தளத்தை கொடுப்பதற்குத்தான் இலங்கைக்கு ஒரே ஒரு வழி இருக்கின்றது. எனவேதான் சீனாவும் வந்து உங்களுக்கு தெரியும் ஏன் சீனா தனது ப்ரொஜெக்டை நிறுத்தி இருக்கிறது என்று சொன்னால், சீனா இலங்கையிடமிருந்து ஒரு உறுதியான நிலைப்பாடு கிடைக்கும் வரையிலும் சீனாவும் தனது அபிவிருத்தி திட்டங்களை நிறுத்தி இருக்கு. இப்போதைய நிலையில் வந்து இலங்கை, அதாவது இப்ப உங்களுக்கு தெரியும் தாய்லாந்துக்கும் கம்போடியாவுக்கும் இடையில் இடம்பெற்ற பிரச்சனை, அந்த பிரச்சனையில் கம்போடியாவிலிருந்து போகின்ற பணியாளர்கள் நிறுத்தப்பட்டிருப்பதால் இப்போது தாய்லாந்துக்கு இலங்கையிலிருந்து பணியாளர்களை எடுப்பது தொடர்பாக பேச்சுக்கள் இடம்பெற்றது. இஸ்ரேலுக்கு நாற்பதாயிரம் பேரை அனுப்ப வேண்டும் என்று இலங்கை முயற்சிக்கின்றது. கிட்டத்தட்ட நாற்பது நாடுகளுக்கு வரிச்சலுகையான, அதாவது விசா, அதாவது நுழைவு அனுமதி தேவையில்லை என்று கூறினார். ஏனென்று சொன்னால் இலங்கைக்கு இப்போது பொருளாதாரத்தை தூக்கி பிடிக்கிற இரண்டே இரண்டு விடயங்கள் தான். ஒன்று சுற்றுலாத்துறை, இரண்டாவது வெளிநாடுகளுக்கு செல்கின்ற மக்கள் அனுப்புகின்ற பணம். இதுவும் நிற்குமாக இருந்தால் இலங்கை முற்றுமுழுதாக வீழ்ந்து விடக்கூடிய நிலைக்குத்தான் வரும். அப்ப அமெரிக்காவின் காலை பிடிப்பதை விட இலங்கைக்கு வேறு வழி இல்லை.
ஆம், நீங்கள் குறிப்பிடுகின்ற போது இந்தியா, இலங்கை என்று பல விடயங்களை தொடர்ச்சியாக குறிப்பிட்டீர்கள். இந்தியாவும் இந்த வரி விதிப்பினால் பல பின்னடைவுகளை சந்திக்கலாம் என்று கூறப்பட்டாலும் இந்தியா கூறிக்கொண்டிருக்கின்றது தாம் அனுர அரசை கையாண்டது போல் இந்த இலங்கையை கையாண்டு கொண்டிருக்கின்றோம் என்று கூறிக்கொண்டிருக்கக்கூடிய இதே காலப்பகுதியில் இலங்கையிடமிருந்து இந்தியா வெளியேறிவிட்டதான ஒரு சூழ்நிலைதான் மறைமுகமாக தென்படுகின்றது. ஆனால் அமெரிக்கா விடயத்தில் இந்தியா ஒட்டுமொத்தத்தில் தன்னை இழந்திருப்பதாக கூறப்படுகிறது. அதில் உண்மை இருக்கின்றது.
உண்மைதான். ஏனென்று சொன்னால் இந்தியாவின் வெளிவார கொள்கை, இந்தியாவின் வெளிவார அமைச்சராக ஜெயசங்கர் அவர்கள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பதவியேற்றிருந்தார். அவருடைய என்ன கொள்கையை வகுத்தாரோ தெரியவில்லை. அதாவது கொள்கை என்னவென்று சொன்னால் எல்லா நாட்டையும் ஏதோ ஒரு வகையில் சமாதானத்தை படுத்தி தாங்கள் தங்கள் நலனை கொண்டு போவது. நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்பாச்சி ஹெலிகாப்டரை வந்து மற்றது ஆள் இல்லாத தாக்குதல் விமானங்களை அமெரிக்காவிடம் வாங்குவது, இஸ்ரேலிடம் தொழில்நுட்பத்தை பெகாகாஸ் போன்ற மென்பொருட்கள் மற்றது தொழில்நுட்பத்தை வாங்குவது, பிரான்சிடமிருந்து ரஃபேல் விமானத்தை வாங்குவது, ரஷ்யாவிடமிருந்து எஸ் போர் ஹண்ட்ரட்டை வாங்குவது. அப்ப எல்லா நாட்டையும் தாங்கள் ஹேண்டில் பண்றது. ஆனால் அது ரெண்டு விதமான பிரச்சனையை கொடுத்தது. ஒன்று, அந்த நாடுகள் அந்த இப்போ தற்போதைய நிலையில் அவ்வாறு இல்லை. நான் கூறினேன், சீனா இலங்கையின் அபிவிருத்தி திட்டத்தை நிறுத்திவிட்டது என்று சொன்னால் நீ எந்த பக்கம் என்று சொல்லு, அதுக்கு பிறகுதான் இனிமேல் காசு தருவாங்க. அதே போலதான் இந்தியான நிலைமை முந்தைய முன்னைய போல என்றால் இந்த இங்க சதாம் ஹவுஸ்ல இடம்பெற்ற ஒரு நேர்காணலில் ஜெயசங்கர் அவர்கள் கேட்டது, நீங்கள் இனியும் மதில் மேல் பூனையாக இருக்க முடியாது, ஒன்றில் இங்கால இருக்கணும் அல்லது அங்கால இருக்கணும். அவர்கிட்ட அதுல பதில் இல்லை. அவர் கூறினார் என்னன்னா, நான் மதில் மேல் இருக்கவில்லை, நான் எந்த நிலத்தில் இருக்கிறேன் என்றவர் அவர்களுக்கு கூறினார் தவிர அது உண்மையில் அதுக்கு சரியான பதிலும் இல்லை. அப்ப அவ்வாறான ஒரு நிலையாகத்தான் இருக்கிறது. ஒன்று, இவர்கள் அந்த ஸ்ட்ராட்டஜி பிழைத்து விட்டது. இரண்டாவதாக, எல்லா நாடுகளிடமிருந்து வாங்கப்பட்ட ஆயுதங்களை ஒருங்கிணைக்க முடியாமல் போய்விட்டது. இப்ப என்னென்று சொன்னால் எல்லாத்தின் தொழில்நுட்பமும் வேறு, தொழில்நுட்பம் வேறு. அடுத்தது கோட், மேற்குலக நாடுகள் சில சில ஆயுதங்கள் கோட்டை கொடுக்குறாங்க இல்லை. இப்ப சீனா பாகிஸ்தானுக்கு எவ்வளவு தூரத்துக்கு இறங்கி வந்து எல்லாவற்றையும் தன்னிடம் இருந்த ஏவுகணையை கூட கொடுத்ததோ இந்த சமரின் போது அவ்வாறு கொடுக்கவில்லை. அடுத்தது ஒருங்கிணைக்க முடியாது. இரண்டு ஒவ்வொன்றின் தொழில்நுட்பம் வேறு, அப்ப ஒரு ஒருங்கிணைப்பும் இல்லை. என்னென்று சொன்னால் விமானம் பிரான்சின், ஏர் டிஃபென்ஸ் ரஷ்யாண்ட, ரெண்டையும் என்ன கோஆபரேட் பண்ண, ரெண்டையும் என்ன நினைக்கிறது? ஏன்னா அதுன்ற தொழில்நுட்பம் வேற, இதுன்ற தொழில்நுட்பம் வேறு. அதை அதாவது படைத்துறை ரீதியாக கூட அதை அவர்கள் யோசிக்கக்கூடிய இந்த சண்டைக்கு பிறகுதான் இப்ப அவர்களுக்கு விளங்குகிறது எங்க பிழை இருக்கிறது என்று சொல்லி. அப்ப அடுத்ததாக ரஷ்யாவிடமிருந்து வாங்குகின்ற எண்ணெய், அது வந்து உண்மையில் இந்தியான்ற பொருளாதாரமே அதுதான் நம்பி இருக்கின்றது. அது நிறுத்தப்படுமாக இருந்தால் இந்தியான்ற பொருளாதாரம் ஒட்டுமொத்தமாக உடைந்து விழும். பொருளாதாரம் உடைந்து விழுமாக இருந்தால் இந்தியாவால் தப்பி பிழைக்க முடியாது என்று சொன்னால் இந்தியான்ற சனத்தொகையும் மிக மிக அதிகம், அவ்வளவு பேரையும் காப்பாற்றவும் முடியாது. அடுத்ததாக வரி. இப்ப வரியை பார்த்தீங்கன்னு சொன்னால் இனி இந்தியாவில் போட போடுகின்ற முதலீட்டாளர்கள் இப்ப வியட்நாமையோ பங்களாதேசத்தையோ பாகிஸ்தானையோ தேடித்தான் ஓடுவார். பாகிஸ்தான் அமெரிக்காவுடனான உறவுகளை வலுப்படுத்தி இருக்கின்றது. எரிபொருள் எண்ணெய் மிகப்பெரிய மைல் அரேபியன் கடல் பகுதியில் மிகப்பெரிய ஒரு எண்ணெய் படிமம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அதை அவர்கள் அகலப் போகிறார்கள். முதலில் அது தொடர்பாக சீனா தான் யோசித்திருந்தது. இப்போது மன்னிக்க சீனால துருக்கி, ஆனால் இப்போது அமெரிக்கா அதை கையகப்படுத்தி இருப்பதாக தான் கூறப்படுகிறது. இது இரண்டு விதமான நன்மையாக இருக்கலாம். அண்மையில் கூட உங்களுக்கு தெரியும், இந்த அமெரிக்காவின் மத்திய கட்டளை மையத்தின் அதிகாரி கூறியிருந்தார். அதாவது தாங்கள் பாகிஸ்தானுடன் இணைந்து இந்த பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கையை மேற்கொள்வதற்கு தங்களுக்கு பாகிஸ்தான் ஒரு முக்கியமான நாடு என்று கூறியிருக்கிறார். இந்த ஆபரேஷன் சிந்தூர் என்ற நடவடிக்கை வந்து பேக்ஃபயரா போச்சு. இந்தியா தன்னை இமேஜை உயர்த்துவதற்கு மேற்கொண்ட நடவடிக்கை இறுதியில் பாகிஸ்தான் இமேஜை உயர்த்தியதாகத்தான் முடிந்தது. அடுத்ததாக ட்ரம்ப் கிட்டத்தட்ட இருபத்தைந்து தடவைகள் கூறியிருப்பார், இந்த இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான போரை தான் தான் கொண்டு வந்தது என்று சொல்லி. பாகிஸ்தான் அதுக்கு நன்றி தெரிவித்தது. அசீம் முனீர் கூட அங்கு அமெரிக்கா வெள்ளை மாளிகையில் ட்ரம்புடன் உணவருந்திருந்தார். அப்போதும் கூட அவர் திருப்ப நன்றி தெரிவித்திருந்தார். இந்தியா ஒரு நன்றி தெரிவிக்கவில்லை, அதற்கு மாறாக அதை அமெரிக்கா செய்யவில்லை என்றே மறுதளித்து தொடர்ச்சியாக மறுதளித்துக் கொண்டே இருக்கிறது. இப்படி ட்ரம்பை கையாள வேண்டும் என்ற ஒரு ஸ்ட்ராட்டஜி கூட அவர்களிடம் இல்லை. அடுத்ததாக இஸ்ரேலுடனான பிணைப்புகள், அமெரிக்காவுடனான பிணைப்புகள், குவாட்டில் இணைந்தது. இப்ப ரஷ்யாவிடம் இருந்து கூட இந்தியா வந்து அந்நியப்பட்டு போய்விட்டதாகத்தான் தெரிகின்றது. அப்ப இந்த நிலையில் இந்தியாவை காப்பாற்ற சீனாவோ ரஷ்யாவோ யாரும் வரப்போவதில்லை. இப்ப ட்ரம்பும் கைவிட்ட நிலையில் யாரும் வரப்போவதில்லை. இப்ப இஸ்ரேல் எவ்வாறு தனிமைப்பட்டதோ ஆஹ் அனைத்துலக மட்டத்திலிருந்து அவ்வாறான ஒரு நிலையில் தான் இப்போது இந்தியாவும் இருக்கின்றது.
நீங்கள் இப்போது இஸ்ரேல் தொடர்பில் குறிப்பிட்டீர்கள். இலங்கைக்குள் இஸ்ரேலினுடைய செயற்பாடுகள் தொடர்பிலும் இப்போது உங்களுடைய கருத்துக்களை முன்வைத்தீர்கள். இஸ்ரேலுக்கு இலவச விசா வழங்குவதனால் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் இல்லை என்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால குறிப்பிட்டார். இது தொடர்பில் முஜிபுர் ரஹ்மானாக இருக்கலாம், அதே போன்று முஸ்லிம் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பலரையும் பலரும் எதிர்ப்புகளை வெளியிட்டிருந்தார்கள். அதே நேரம் அவர் இன்னும் ஒரு பகுதியையும் மிக நுட்பமாக கூறுகின்றார். விமான நிலையத்தில் பயணிகள் வருகையில் அதிநவீன கண்காணிப்பு கமராக்கள் பொருத்தப்படுவதற்கு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என்றும் கூறுகின்றார். இஸ்ரேலுக்கான விசா தொடர்பான கருத்துக்களை கூறிய போது பலர் அச்சம் கொள்கின்றார்கள் முஸ்லிம் நாடாளுமன்ற உறுப்பினர்கள். அதே நேரம் அதனை செய்வேன் என்கின்ற முடிவில் கிட்டத்தட்ட அது முடிவாகி விட்டதாக கூறப்படுகிறது இலங்கையின் உள்ளக ரீதியாக. இதில் என்ன ராஜதந்திரம் இருக்கின்றது? இஸ்ரேல் ஏன் அவ்வளவு ஒரு முக்கியமான ஒரு பகுதியை இங்கு வகிக்கின்றது?
ஒன்று, இலங்கையை பொறுத்தவரை நாங்கள் முன்னர் தெரிவித்திருந்தோம், அமெரிக்காவுக்கான ஏதாவது ஒன்றை வழங்க வேண்டும் என்று சொன்னால் ஒன்றில் அமெரிக்காவுக்கு நேரடியாக வழங்க வேண்டும், இல்லை என்றால் அமெரிக்காவின் இந்த நாடு அமெரிக்காவுக்கு உதவியாக இருக்கிறதோ அந்த நாட்டுக்குரிய உதவிகளை வழங்குவது. இந்த இலங்கையிடம் தற்போது அமெரிக்காவுக்கு வழங்குவதற்கு ஒன்றுமில்லை, இஸ்ரேலுக்கு வழங்குவதற்கு ஒன்று இருக்கின்றது. என்று சொன்னால் இஸ்ரேல் இரண்டு விதம். ஒன்று, இஸ்ரேலுடனான உறவுகளை வளர்ப்பதன் மூலம் அமெரிக்காவுக்கு அமெரிக்காவுடன் ஒரு பேரம் பேசும் நிலையை ஏற்படுத்தலாம். இரண்டாவது, இஸ்ரேலும் இலங்கைக்கு பெருமளவான தொழில் வாய்ப்புகள். இந்த வருடமும் கிட்டத்தட்ட நாற்பதினாயிரம் பேரை அனுப்புவதற்கு இவர்கள் திட்டமிட்டிருக்கிறார்கள். அந்த ஒரு பிணைப்பு. ஆனால் பிரச்சனை என்னவென்று சொன்னால், இங்கே இஸ்ரேல் வந்து ஏதோ ஒரு வகையில் இலங்கையை தனது தளமாக மாற்றலாம் என்று சொன்னால், இது உங்களுக்கு தெரியும் மொசாட் எப்படி ஊடுருவார்கள் என்று சொல்லி. இப்ப அதைத்தான் இப்ப முஸ்லீம் அமைப்புகள் கூட முஸ்லீம் நாடாளுமன்ற உறுப்பினர் நான் நினைக்கிறேன் முஜிபுர் ரஹ்மான் அவர் கூட தெரிவித்திருந்தார், இலங்கையின் முன்னர் இருந்த நிலைப்பாட்டுக்கும் தற்போதைய அரசின் நிலைப்பாட்டுக்கும் கடுமையான வேறுபாடு இருக்கின்றது. இஸ்ரேலுக்கு வழங்கப்படுகின்ற அந்த விசா வந்து உங்களுக்கு தெரியும், மாலதீவு வந்து இஸ்ரேலியர்களுக்கான விசாவை தடை செய்து வைத்திருக்கின்றது. இலங்கை அதை விசா இல்லாமல் வரலாம் என்ற ஒரு நிலையை நிலையை ஏற்படுத்த போகின்றது, ஆபத்தானது என்று கூறியிருக்கிறார்கள். இலங்கை அரசு அதுக்கு என்ன கூறுகிறது என்று சொன்னால், இல்லை தாங்கள் டிஜிட்டல் ஐடென்டி கார்டை கொண்டு வர போகிறோம், மற்றது பாஸ்போர்ட்டை நாங்கள் கண்காணிப்புகளை பலப்படுத்த போகிறோம், கேமராக்களை பூட்ட போகிறோம் என்றெல்லாம் கூறுகிறார்கள். உண்மையில் மொசாட்டின் ஊடுருவலை தடுக்கிற வல்லமை இலங்கையிடம் இருக்க போவதில்லை. அடுத்ததாக மொசாட்டின் உளவாளிகள் வந்து இஸ்ரேலியர்களாகத்தான் இருக்கணும் என்றதும் இல்லை, அது இலங்கைக்குள் இலங்கையர்களாக இருப்பார்கள். உங்களுக்கு ஈரானில் நடந்தது தெரியும். ஈரானுக்கு குண்டுகளை வைத்ததும் ஆளில்லாத விமானங்களால் தாக்குதல் நடத்தியதும் யார் என்று சொன்னால் இந்தியர்களும் ஆப்கானிஸ்தானர்களும் ஈரானியர்களும் தான். அங்கு மொசாட்டாக்கள் அவங்க கொமாண்டிங் நிலையில தான் இருந்தாங்களே தவிர கள நிலைமையில் இருந்தவர்கள் உள்ளூர் ஆட்களைத்தான் பயன்படுத்தினார்கள். இப்ப இஸ்ரேலின் இந்த ஊடுருவல் என்பது இலங்கைக்குள் அவங்க இப்ப கிழக்கு மாகாணத்தை பொறுத்தவரை கிழக்கு மாகாணத்தில் பெருமளவான இடத்தில் அவர்கள் தாங்களே உள்ளூர் ஆட்களை வைத்து காணிகளை வாங்குவதாகவும் வர்த்தக நிலையங்களை நடத்துவதாகவும் பணப்பரிமாற்றங்களை கூட சட்டவிரோதமாக செய்வதாகவும் கூறப்படுகின்றது. ஆனால் இலங்கையால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்து அவர்களை தடுக்கக்கூடிய நிலையில் அவர்கள் இல்லை. அமெரிக்கா ஒரு தளத்தை உருவாக்க போகிறது என்று சொன்னால், இப்ப நீங்க நாங்கள் இதை ஆரம்பத்தில் கதைத்திருந்தோம், அமெரிக்கா இலங்கையில் ஒரு தளத்தை உருவாக்க போகிறது என்று சொன்னால் அந்த தளத்தை உருவாக்குவதற்குரிய சூழ்நிலைகளை உருவாக்குவதற்காக முதலில் களமிறக்கப்படுபவர்கள் தான் இஸ்ரேலிய மொசாட்டாக இருக்கும். என்னன்னு சொன்னால் அவர்கள் முன்னர் முன்னுக்கு வந்து அவர்கள்தான் அதற்குரிய சூழ்நிலையை உருவாக்க வேண்டியது. இப்ப படிப்படி கால படிப்படியாக அந்த ஒரு நிலையை நோக்கித்தான் இலங்கை போய் கொண்டிருப்பதாக தெரிகின்றது. இலங்கை கூறுவது போல இஸ்ரேலியர்களை தாங்கள் இலகுவாக நிறுத்திவிடலாம் அல்லது அதை தடுத்து விடலாம், இந்த பாஸ்போர்ட் கண்ட்ரோலால் நிறுத்தி விடலாம் என்றெல்லாம் கூற கூற முடியாது என்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், ஹிஸ்புல்லாக்கள் அல்லது ஈரானோ ஈராக்கோ சிரியாவோ உலகமெங்கும் கூட, ஏன் அமெரிக்காவின் வெள்ளை மாளிகையை கூட அவர்கள் தான் சில சமயங்களில் தங்கள் கட்டுப்பாட்டுக்கு எடுப்பதாக கூட கூறி கூறியிருக்கிறார்கள். இரண்டு விதங்கள் இருக்கின்றது. ஒன்று உங்களுக்கு தெரியும், அமெரிக்காவின் தூதுவர் ஜூலி சங் போகும்போது ரணில் விக்ரமசிங்கா உட்பட மூன்று பேரை கூப்பிட்டு கதைத்திருந்ததாக கூறப்படுகிறது. தற்போதைய அரசை பொறுத்தவரையில் உங்களுக்கு தெரியும், அண்மையில் கொழும்பில் இடம்பெற்ற சீனாவின் தே தேசிய பாதுகாப்பு நாள், அதுக்குரிய ஒரு விழா வந்து விழாவை சீன தூதரகம் வந்து கொழும்பில் நடத்தியிருந்தது. அதுக்கு பிறகு விருந்தினராக அழைக்கப்பட்டவர் வந்து டில்வின் டி சில்வா தான். அவர்தான் தற்போது ஒரு நிழல் அரசாங்கத்தை இந்த அரசுக்குள்ளேயே நடத்தி கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. கிட்டத்தட்ட அங்கு கூறியவர்கள் கூறியது என்றால் ஒரு இயக்கம் நடத்துவது போலதான் அங்கு நடக்க நடக்கும். இந்த அரசு வெளியில் அரசாக இருந்தாலும் ஒரு இயக்கம் நடத்துவது போலதான் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். கிராம மட்டங்களில் கூட தற்போது சனசமூக நிலையங்களாக இருக்கலாம், கோயில்களாக, கோயில் நிர்வாகங்களாக இருக்கலாம், சிறு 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 கிராமங்களில் இருக்கின்ற சின்ன சின்ன குழுக்களாக எல்லாவற்றையும் தங்கள் ஆட்கள் மூலம் கைப்பற்றி கொண்டிருக்கிறார்கள் என்றால் இனி வரும் காலத்தில் இந்த இரண்டு கட்சிகளும் அங்கு ஆட்சியை பிடிக்காத ஒரு அதாவது ஜேவிபியிடம் வந்து மீண்டும் இந்த அரசை கைப்பற்றுவது என்பது இயலாத காரியம் என்ற ஒரு நிலைக்குத்தான் கொண்டு வந்து இருக்கிறார்கள். இது அமெரிக்காவுக்கும் தெரியும். ஆனால் அதே சமயம் சீனாவுடனான இந்த உறவுகள், இப்ப உங்களுக்கு தெரியும், கடந்த வாரம் கூட சீனா இலங்கையின் ஊடகவியலாளர்களை அழைத்து ஒரு ஒர்க் ஷாப் ஒன்று நடத்தியிருந்தது. அதில் கிட்டத்தட்ட ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சேட்டலைட்டுகளை எவ்வாறு இந்த ஊடகவியலாளர்கள் பயன்படுத்துவது என்பது தொடர்பாக கூட அங்கு பயிற்சிகள் கொடுக்கப்பட்டிருந்தது. அதற்கு முதல் ஊடகவியலாளர்களை சீனா சீனாவுக்கு அழைத்திருந்தார்கள். அதில் தமிழ் ஊடகவியலாளர்களும் போயிருந்தார்கள். ஆஹ் தமிழ் ஊடகவியலாளர்கள் போனது வந்து இந்தியாவுக்கு மிக பெரும் ஒரு சீற்றத்தை கொடுத்திருந்ததாகவும் இந்திய தூதுவர் இந்தியா வந்து அதில் விசனமடைந்திருந்ததாகவும் கூறப்படுகிறது. உங்களுக்கு தெரியும், வடபகுதியில் வந்து சீனாவின் எந்த ஒரு ப்ரொஜெக்டையும் செய்ய விடாமல் இந்தியா ஆஹ் தடுத்து வைத்திருப்பது எல்லோருக்கும் தெரிந்த விடயம். இறுதியாக சீனா வந்து வடக்கை கைவிட்டது என்னென்று சொன்னால், இறுதியாக யாழ் பல்கலைக்கழகத்தில் இடம்பெற இருந்த சீனா என்ற பல்கலைக்கழகத்துக்கும் யாழ் பல்கலைக்கழகத்துக்கும் இடையில் இடம்பெற இருந்த அந்த ஒத்துழைப்பு உடன்பாட்டை இறுதி நேரத்தில் யாழ் பல்கலைக்கழகம் இந்தியாவின் அழுத்தம் காரணமாக நிறுத்தியதுதான் சீனா ஒட்டுமொத்தமாக வடக்கை கைவிட்டது. ஆஹ் அண்மையில் கூட என்னுடன் ஆஹ் ஒரு மீட்டிங்கில் நான் போய் இருந்த போது, அப்போது கதைத்த போது தற்போதைய அரசில் இருப்பவர்கள் அந்த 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 கூட்டத்தில் கதைத்துக் கொண்டிருந்தார்கள். அப்போது நான் கேட்ட கேள்வி ஒன்றுதான், நீங்கள் ஒரே இலங்கையர்கள் எல்லோரும் இணைந்து, அதாவது முஸ்லீம் தமிழ் மக்கள் சிங்கள மக்கள் எல்லோரும் இணைந்து என்பிபி அரசை உருவாக்கி ஒரே இலங்கையர்கள் என்று இருக்கிறோம், இலங்கை ஒன்றாக இருக்கிறதெல்லாம் சொல்கிறீர்கள், உங்களால் அம்பாந்தோட்டையில் சீனா செய்கின்ற ப்ரொஜெக்டை அனலதீவில் செய்ய முடியாமல் இருக்கின்றது. அனலதீவும் உங்களிடத்தான் இருக்கிறது, அம்பாந்தோட்டையும் உங்களிடம் தான் இருக்கிறது. ஆனால் உங்களால் செய்ய முடியாதென்றால் நீங்கள் ஒரே இலங்கை இல்லை. நீங்கள் வடக்கையும் கிழக்கையும் ஏதோ ஒரு நாடு தனது கட்டுப்பாட்டின் கீழ் வைத்திருப்பது நீங்கள் மறைக்கிறீர்கள், அவ்வளவுதான். மறைத்து அதை இல்லாத மாதிரி காட்டுகிறீர்களே தவிர நீங்கள் ஒரே இலங்கையர் இல்லை என்பதை என்ற என்பதைத்தான் நான் கேட்டிருந்தேன். அதுக்கு அவர்களிடம் வந்து எந்த பதிலும் இல்லை.
ஆம், நீங்கள் இப்போது இஸ்ரேல் தொடர்பாக குறிப்பிட்டதனால் இஸ்ரேலினுடைய வணக்கஸ்தலம் என்று கூறக்கூடிய சபாத் இல்லத்தை அகற்ற கோரி அட்டாளைச்சேனை பிரதேச சபை உறுப்பினர்கள் ஓரிரு தினங்களுக்கு முன்னர் க கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை நடத்தியிருந்தார்கள். அம்பாறை மாவட்டத்தில் சபாத் இல்லம் இருப்பதோடு அங்கு கணிசமான இஸ்ரேலினுடைய உணவகங்கள் கூட இருப்பதாக ஓரிரு தினங்களுக்கு முன்னர் ஆதாரங்களுடன் செய்திகள் வெளியாகியிருந்தன. அப்படியாயின் மொசாட் இலங்கையை முழுமையாக தமிழர் பகுதிகளுக்குள் ஆழ ஊடுருவி வந்து விட்டதா?
உண்மைதான். என்னென்னு சொன்னால், அதாவது கிழக்கைத்தான் மொசாட் கூடுதலாக கையகப்படுத்துகிற ஒரு நிலையாக இருக்கிறது. வடக்கிலும் இருக்கலாம், தெரியாமல் இருக்கலாம். கிழக்கில் அவர்கள் அந்த சுற்றுலா பயணிகள் என்ற போர்வையில் அவர்கள் மெல்ல மெல்ல பலப்படுத்தி கொண்டு வருகிறார்கள். கிழக்கில வந்து ஒன்று முஸ்லீம்கள் என்ற பிரசன்னம் அதிகம். அடுத்ததாக இப்ப உலகமெங்கும் இஸ்ரேல் வந்து முஸ்லிம்களுக்கு எதிரான ஒரு கட்டமைப்பை உருவாக்கி வருகையில் கிழக்கு அவர்களுக்கு ஒரு ஒரு கிழக்கு அவர்களுக்கான ஒரு தளமாக இருக்கலாம். அதற்காக கிழக்கை தெரிவி தெரிவு செய்திருக்கலாம். அதற்காக அந்த கிழக்கில் மட்டும் அவர்கள் இருப்பார்கள் என்று சொல்ல முடியாது. எவ்வளவு தூரத்துக்கு ஊடுருவி ஊடுருவி இருப்பார்கள் என்பது யாருக்கும் தெரியாத. உங்களுக்கு தெரியும், மொசாட்டின் புலனாய்வுத்துறை என்றது எவ்வளவு தரம் மிக்கது என்பது உங்களுக்கு தெரியும். விடுதலை புலிகள் இருந்த காலம் என்றால் அது வேறு. அந்த விடுதலை புலிகள் என்ற புலனாய்வுத்துறையையும் மொசாட் புலனாய்வுத்துறையை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் விடுதலை புலிகளும் அதற்கு இணையாகத்தான் இருப்பார்கள், அதற்கு மேலாகத்தான் இருப்பார்கள். ஆனால் இப்போது இலங்கையை பொறுத்தவரையில் அவ்வாறு இல்லை. இல்லை, இந்தியாவின் புலனாய்வுத்துறையும் அங்கு பணியாற்றுகிறது, அமெரிக்காவின் புலனாய்வுத்துறையும் பணியாற்றுகிறது என்ற நிலை. இந்த இந்த சபாத் ஹவுஸ் தொடர்பாக தொடர்ச்சியாக முறைப்பாடுகள் இலங்கை அரசுக்கு போய்கொண்டுதான் இருக்கின்றது. தொடர்ச்சியாக இலங்கை அரசு கண்டும் காணாமல் விட்டு கொண்டிருக்கிறது. என்னென்னு சொன்னால் இது இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒரு பிரச்சனையாக மாறலாம். அடுத்ததாக இந்த பிரச்சனை மாறினால் இப்போது வரி தொடர்பாக ட்ரம்புடன் ஒரு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த இருபது வீத வரியை கூட சஜித் பிரேமதாசா கூறியிருக்கிறார், அதை கூட குறைக்க வேண்டும், பேசி குறைக்க வேண்டும் என்று. அதை குறைக்க முடியாது. இந்த நிலையில் இஸ்ரேலுடன் முரண்பட்டால் அது மேலும் இலங்கையின் நிலைமையை மோசமாக்கும். இலங்கை ஒரு மிகப்பெரிய ஒரு சிக்கலுக்கு, உங்களுக்கு தெரியும், இந்த I M F தொடர்பாக இவ்வளவோ விமர்சனத்தை செய்தவர்கள் தற்போதைய அரசு வருவதற்கு, ஆனால் வந்த பிற்பாடு வாயை பற்றி கொண்டு I M F சொல்ற இடத்தையெல்லாம் கையெழுத்து போடுகிறவர்களாகத்தான் இருக்கிறார்களே தவிர அவர்கள் எந்த ஒரு மாற்றத்தையும் அங்கு ஏற்படுத்த முடியவில்லை. ஏனென்றால் பொருளாதார நிலைமை அப்படி, உலக நிலைமை அப்படி, வெளிச்சூழலும் அப்படி, பூகோள அரசியல் நிலைமைகளாக இருக்கலாம், உலகத்தில் இடம்பெறுகின்ற போராக இருக்கலாம், வர்த்தக போராக இருக்கலாம், எதுக்கும் இலங்கையின் தற்போதைய அரசுக்கு சாதகமாக இல்லை. அப்ப இவர்களால் எடுத்த பாட்டுக்கு எதுவும் செய்ய முடியாத ஒரு நிலை. இலங்கைக்கு ஒரு ஆபத்து இருக்கிறது இஸ்ரேலால் என்றால் கூட இவர்களால் இஸ்ரேல் மீது நடவடிக்கை எடுக்க முடியாத ஒரு நிலை. அது இஸ்ரேலுக்கும் ஒரு சாதகமானது. இஸ்ரேலுக்கு மட்டும் சாதகமானதில்லை, அமெரிக்கா இஸ்ரேலை வைத்து தனது காரியத்தை முடிக்கும். ஏனென்றால் இஸ்ரேலை பொறுத்தவரையில் அமெரிக்காவின் ஒரு அடியால் தான் இஸ்ரேல் என்றபடியால் அமெரிக்கா தான் நேரடியாக இறங்காமல், இரண்டு சொன்னால் அமெரிக்காவின் மிலேனியம் சேலஞ்ச் உடன்பாட்டைத்தான் இந்தியா தடை செய்ய இல்லாது செய்திருந்தார். ஆனால் இஸ்ரேலுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான உறவுகள் பல. உங்களுக்கு தெரியும், காசா பிரச்சனை கூட இந்தியா இதுவரையில் முஸ்லிம் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக இல்லை. தற்போதும் ஆளில்லாத தாக்குதல் விமானங்களை செய்து இஸ்ரேலுக்கு வழங்கி கொண்டுதான் இருக்கின்றது, ஆயுதங்களை விநியோகித்துக் கொண்டுதான் இருக்கின்றது. அப்ப இந்த நிலையில் இஸ்ரேல் என்ற நகர்வை வந்து இலங்கையிலும் இந்தியாவால் எதுவும் செய்ய முடியாது. இது அமெரிக்காவுக்கும் ஒரு வசதியானது. என்னன்னு சொன்னால் நேரடியாக அமெரிக்கா இறங்காமல் இஸ்ரேலை இறக்குவது. இப்ப இலங்கையிலிருந்து வருகின்ற, இப்ப நீங்கள் கூறியது போல சவாட் ஹவுஸாக இருக்கலாம், ரெஸ்டாரண்ட்டுகளாக இருக்கலாம், ஈவன் காடுகளுக்கு கூட பல சட்டவிரோதமாக பல வர்த்தக நிலையங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. இல்லீகலான பண வர்த்த பரிமாற்றங்கள் ஃபேஸ்புக்குகளான கூட செய்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. இலங்கையால் ஒரு அளவுக்கு மேல் அதை கட்டுப்படுத்தவும் முடியாது. இலங்கையிடம் அந்த அளவுக்குரிய தொலை தொழில்நுட்பமும் இல்லை. அப்ப பலர் இது தொடர்பாக நீங்கள் பேப்பரை, கொழும்பிலிருந்து வருகின்ற பேப்பர்களை கூட பார்க்கலாம். பலர் அந்த பேப்பர்களுக்கு கடிதங்கள் கூட எழுதியிருக்கிறார்கள், ஆங்கில பத்திரிகைகளுக்கு கடிதங்களை கூட எழுதியிருக்கிறார்கள் இது ஒரு முறைப்பாடாக. ஆனால் இலங்கையால் ஒரு அளவுக்கு மேல் போக முடியாது என்று சொன்னால் புறச்சூழல்கள் அப்படி.
ஊடறுப்பு நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டு இலங்கையில் சர்வதேச ரீதியாக எழுந்திருக்கக்கூடிய நெருக்கடிகளும் அதன் பின்னணியில் ஏற்பட போகின்ற உலக அளவிலான மாற்றங்களும் ஒட்டுமொத்தத்தில் இந்தியா அடைந்திருக்கக்கூடிய பின்னடைவும் இந்தியாவினுடைய ராஜதந்திர நகர்வுகளின் தோல்வியின் பின்னணிகளும் என்று பல விடயங்களை முக்கியமான தகவல்களையும் ஊடறுப்பு நிகழ்ச்சியின் வாயிலாக பகிர்ந்து கொண்டமைக்கு சிறப்பு நன்றிகளோடு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.